இப்போ பாருங்க, நான் ரெட்டில்ஸில் மாதாவரத்துலேருந்து உள்ளே போகுது பார்த்தீங்களா ரெட்டில்ஸு, அந்த இடத்துல லட்சுமிபுரம்னு ஒரு ஏரியாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பிளேஸு. ஒரு வில்லேஜ் தான், சுற்றி ஏரி அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் பச்சை பசேல்னு சும்மா விவசாயம். அங்கே பாருங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நெல் அறுவடை சாகுபடி. ஆ பாருங்க, அது சுற்றி ஆறு, ஏரி, குளம், பயங்கரமாக இருக்குங்க இந்த வில்லேஜ். இது பாருங்க, நான் ஒரு சின்ன படம், பட்ஜெட் படம் அது, அதுக்காக ஷூட்டிங் வந்திருக்கேன். ஸோ எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சிச்சு, காலையில் வந்தேன் நான். சரி வீட்டுக்கு போகிற வழியில் போகலான்னு பார்த்தா சூப்பராக இருக்குது பாருங்கள், விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அருமையான இடங்க. ஒரு சின்ன பிரிட்ஜு ஒன்று வருது.